Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்றைக்கி நாம் இந்த பங்குனி மாத பிறப்பு பற்றி பேசலாம். இந்த மாத பிறப்பு அப்படிங்கும் பொழுதே நம்ம பார்த்தோம்னா பங்குனி மாதத்தினுடைய சிறப்புகளும் நம்ம சொல்லணும். இந்த மாத பிறப்பு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனோட சேர்ந்த கேது, சூரியனோட சேர்ந்த ராகு. ஸோ இது சனிக்கிழமை அன்னைக்கு மாதம் பிறந்திருக்கு. மாதம் வெள்ளிக்கிழமை சாயந்தரமே பிறந்துருச்சு. அதனால தான் காரடையான் நோன்பு கொண்டாடுறோம். ஸோ சூரியனோட பிரவேசம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 5:30 மணிக்கே ஆயிடுச்சு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை சாயங்காலமே சூரியன் பிரவேசம் ஆயிடுச்சு. இந்த சனி ஞாயிறு இந்த 2 நாட்களுமே அந்த அமைப்பு, அந்த கிரகங்களினுடைய அமைப்பை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு கிரகண தோஷத்தில்தான் இந்த பங்குனி மாதம் பிறந்திருக்கிறது. ஸோ கிரகணம்னு சொல்கிறோமே, நம்ம பரிகாரம்லாம் எதுவுமே பண்ண, எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாத்துக்கும் நம்ம பரிகாரம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்போ மீன ராசியில் 4 கிரகம் இருக்குது. மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியாகுது. அன்னைக்கு 5 கிரகம் சேருது. அன்னைக்கு அமாவாசையும் கூட. இப்போ நீங்கள் பார்க்கலாம், யூடியூப் எடுத்தால் இப்போ சனி பெயர்ச்சியே இல்லை அப்படின்னு ஒருத்தங்க சண்டை போடுறாங்க, ஒருத்தங்க இல்லை சனி பெயர்ச்சி இருக்குது, மக்கள் ஏமாறுறாங்க. இதெல்லாம் ஏமாத்துறதோ இதோ இது எதுவுமே கிடையாது. திருக்கணித பஞ்சாங்கம்ங்கிறது கிட்டத்தட்ட 2000 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதற்கு முன்னாடியே சூரிய சித்தாந்தம் அப்படின்னு ஒரு பஞ்சாங்கம் அது மட்டும்தான் இருந்தது. அப்போது இப்போ திருக்கணிதம் வாக்கியம் இதெல்லாம் கிடையாது. ஸோ எதனால் இந்த 2 கான்ட்ரவர்சி, சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா, இந்த கான்ட்ரவர்சிலாம் எதற்காக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய உதயத்திற்கு பிறகு ஒரு நாளை கணக்கிடுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது கால்குலேஷனில். அப்போ என்ன பண்ணாங்க, அதை தான் சூரிய சித்தாந்தம்னு சொன்னாங்க. ஸோ பஞ்சாங்கத்தை அப்டேட் பண்ணியே 1500 வருஷம் ஆகுது. இன்றைக்கி இந்த யூடியூப்பில் பேசுகிற யாருக்குமே இந்த சூரிய சித்தாந்தமோ இல்லை இது எப்போ அப்டேட் பண்ணதோன்னு கேளுங்க, கண்டிப்பாக தெரியாது. இன்றைக்கி நமக்கு ஒரு டாபிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுகிறாங்க. அப்போது நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது ஒரு 2000 வருடத்திற்கு முன்னாடி நான் சொல்கிறது, இது நம்ம படித்து தெரிந்து கொண்ட விஷயமே தானே தவிர நம்ம மட்டும் என்ன 2000 வருஷம் முன்னாடி என்ன நடந்தது நமக்கு மட்டும் தெரியுமா? ஸோ இதில் வராகமிரராக இருக்கட்டும், ஆரியபட்டராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா திருக்கணிதம்னு பேர் அதுக்கு. திருக் அப்படின்னா பார்க்கறதுன்னு அர்த்தம். ஸோ பூலோகத்திலிருந்து அவங்க வானத்தில் பார்க்கும் பொழுது அந்த கால்குலேஷன் அவங்க பண்ணும் பொழுது அவங்களுக்கு அது ஈஸியாக இருந்தது. ஸோ அவங்க பெரிய ஞானிகளாக இருந்தாங்க. இங்கேருந்தே இங்கே சந்திரன் இருக்குது, இங்கே சூரியன் இருக்குது, இந்த பக்கம் இந்த டிஸ்டன்ஸில் வந்து குரு இருக்குன்னு சொல்லி அவங்க கணக்கு பண்ணாங்க. அந்த கணக்கை வைத்து அவங்க பஞ்சாங்கம் எழுதும் பொழுது அதை திருக்கணித பஞ்சாங்கம்னு சொன்னாங்க. ஜாதகம் எழுதுவதற்கும் ஜாதகத்தில் பலன் சொல்லுவதற்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தை மட்டும்தான் ஃபாலோ பண்ணாங்க. கோவில் பஞ்சாங்கங்கிறது வேற. ஸோ கோவிலில் இப்போ திருநள்ளாறில் அடுத்த வருஷம்தான்னா திருநள்ளாறில் ஒரு அது கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். ஜாதகம் கணிக்கிறோம், ஜாதகத்தில் பலன் சொல்கிறோம் அப்படின்னா இது வேறுபடும். அதனால் இதையும் அதையும் நம்ம சேர்க்கவே கூடாது. இப்போது இந்த பங்குனி மாதம் 5 கிரக சேர்க்கை நமக்கு மீன ராசியில் வருது. ஸோ இந்த மீன ராசியில் வரக்கூடிய இந்த 5 கிரக சேர்க்கை என்ன பண்ணும்? ராசி பலனா இந்த ராசிக்கு இப்படி இருக்குமா இருக்குமா? நம்மளுடைய தனிப்பட்ட ராசி பலன்களுக்கு அது பெரிதும் பாதிக்காது. எப்பொழுதுமே இப்போ இன்றைக்கி சூரியன் வந்து மாறுறாரு, ஒரு சிலருக்கு ஸ்ட்ரோக் வரும், ஒரு சிலருக்கு ஹார்ட் அட்டாக் வரும். எல்லாருக்குமே வருதா? கிடையாது. அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சூரியனோ செவ்வாயோ சனியோ சரியில்லை என்றால் உடல் ஆரோக்கிய பாதிப்பு நிச்சயமாக வரும். காலையில் 5 மணிக்கு ஸ்ட்ரோக் வந்துடுது, 5 மணிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுதுலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த சூரியன் உதிக்கக்கூடிய டைமு அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்போது திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, திடீர்னு ஒரு மரணம் ஏற்படுது, இது எல்லாமே இந்த கிரகங்களினுடைய மாற்றத்தில் யாருக்காவது நடக்கலாமே தவிர இது தனுசு ராசிக்கு இப்படி இருக்கும், மீன ராசிக்கு இப்படி இருக்கும்லாம் கிடையாது. தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த கோச்சார பலன்னு சொல்லக்கூடியது. அப்போ இப்போ மீனராசியில் இந்த 5 கிரக சேர்க்கை பங்குனி மாதம் எப்படி இருக்கும்? இது மாதம் பிறக்கிறதே வந்து கிரகணத்தில் பிறக்கிறது. கண்டிப்பாக புது வகையான வியாதிகள் உலகத்தில் பரவுவதற்கு இது ஃபவுண்டேஷன். ஏன்னா இப்போ வரக்கூடிய நம்மளுடைய சித்திர வருட பிறப்பு பலன்லேயுமே புது விதமான ஒரு வைரஸ் இரத்தத்தில் கலந்து மக்கள் அதிகமாக இறப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதான் விஸ்வாவசு வருடத்தினுடைய பலனே. அதனால் புதன் வந்து நீச்ச கும்ப லக்னத்தில் பிறக்கிறது, வருஷம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அதனால் இந்த விஸ்வாவச வருஷத்தினுடைய பலனுக்கு வித்தாக இப்போ இந்த பங்குனி மாதம் இருக்கும். ஸோ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் நமக்கு panguni uthiram எடுத்துட்டீங்கனாலும் பார்த்தீங்கன்னா சூரியனோட ராகு, சந்திரனோட கேது. ஸோ இந்த மாதத்திலேயே 2 தடவை இந்த